அனைவருக்கும் வணக்கம். ஆஹ் இன்றைய தலைப்பு சிறுகதை தான் எடுக்க போகிறோம். அந்த சிறுகதையில் இருக்கிற ஒரு டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா யதார்த்தம் அப்படிங்கிற சிறுகதை. ஆஹ் யார் இருக்காங்கன்னா சு த தமிழ் செல்வி இருக்காங்க. இப்போ அந்த யதார்த்தம் அப்படிங்கிற வார்த்தைக்கு உங்களுக்கு எல்லாருமே தெரியும், எல்லாரும் பயன்படுத்தக்கூடிய ஒரு வார்த்தை. எப்போ யதார்த்தமாக இருப்பான், யதார்த்தமாக சொன்னப்பா, யதார்த்தம் போனேன் அப்படிங்கிற வார்த்தை இருக்கு இல்லையா, அது எல்லாத்துக்குமே பொருந்தும் அந்த வார்த்தை. அதே மாதிரி தான் யதார்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லியிருக்காங்க. ரொம்ப அருமையான கதை. இன்னைக்கு இருக்கிற நடைமுறை வாழ்க்கையில் நம்ம தமிழகம் மட்டும் கிடையாது, இந்தியாவில் இருக்கக்கூடிய நிறைய மாநிலங்களில் இந்த கதை வந்து பதிவாக இருக்குது. இன்னைக்கு நடக்குது. அந்தந்த கிராமங்களையும் சரி, நிறைய ஹாஸ்பிட்டல்லையும் சரி, யாரோ ஒருத்தன் எங்கேயோ ஒருத்தன் ஏதாவது ஒன்று இப்படி நடந்துகிட்டே தான் இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, தன் மகனையோ மகளையோ இல்லை அம்மாவையோ மனைவியோ இறந்ததுக்கு அப்புறம் காசு இல்லாமல் தோளில் போட்டு கொண்டு போகிற சூழல் வந்து இந்த தமிழகத்துலையும் சரி மற்ற மாநிலங்களையும் நடந்துட்டு தான் இருக்குது. சமீபத்தில் கூட பீகார் மாநிலத்தில் நடந்துச்சு. தன் மகனை வந்து என்ன பண்ணா அப்படின்னா, இறந்ததுக்கு அப்புறம் காசு இல்லை, காசு இல்லைங்கிற ஒரு காரணத்துக்காக தோளே சுமந்து தன்னுடைய கிராமத்துக்கு கொண்டு போனான். ஆனால் அதை முன் அதை வந்து நான் உதவி பண்ண சொல்றதுக்கு யாருக்கும் முன் வரல. அப்போ பாருங்களேன், இந்த உலகத்தில் வந்து எத்தனையோ பண்ணிட்டு இருக்கோம், எத்தனையோ உதவிகள் பண்ணிட்டு இருக்கோம், ஆனாலும் யாருக்கோ எவனுக்கோ ஒருத்தனுக்கு இந்த நிகழ்வு நடந்துகிட்டே தான் இருக்கு. அதை படம் பிடிச்சி காமிக்கிற மாதிரி தான் இந்த யதார்த்தம் ஒரு சிறுகதை வந்து நடந்து இருக்கு நமக்கு சொல்லியிருக்காரு. ரொம்ப நல்ல அருமையான கதை. என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதில் வர ஒரு கேரக்டர் பார்த்தீங்கன்னா மாரியப்பன், கண்ணம்மா, அவனுடைய மகன் வந்து மூணு வயது மகன், பெயர் சொல்ல மூணு வயது மகன் அப்படிங்கிற கதையை வருது. இந்த மாரியப்பன் கண்ணம்மாங்கிற வாழ்க்கை வந்து ரொம்ப நல்லா தான் போயிட்டு இருக்கு. நான் சொன்ன மாதிரி கணவன் மனைவிக்குள்ள இருக்கிற அந்த அந்த சொல்லுவாங்க இல்லையா, புரிதல் இருக்கு இல்லையா, அந்த புரிதல் தான் அவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவனுக்கு வந்து மகன், அந்த மூணு வயது ஒரு மகன் பிறக்கிறான். அந்த மகனை வந்து ரொம்ப சந்தோஷமா வளர்க்குறாங்க ரெண்டு பேரும். இந்த கண்ணா மாரியப்பனுடைய அம்மா இருக்காங்க, அவங்க வயசாயிடுச்சு, அவங்க அந்த கேரக்டர் வர்றாங்க. ஆனால் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மகனுக்கு வந்து ஒரு நாள் வந்து உடம்பு முடியாம போகுது, ஜுரம் வருது, ஃபீவர் வருது. அந்த ஃபீவர் வந்து அதுக்கு முன்னாடி ஒரு இது சொல்லி பாருங்க, இந்த மாரியப்பனும் கண்ணம்மா வந்து தினக்கூலிக்காரங்க, டெய்லி சம்பாதிச்சு அன்னைக்கு வரக்கூடிய காசுல தான் தன்னை பிழப்ப ஓட்டணும் அப்படிங்கிற சூழல் வந்து இருக்கு. அதே மாதிரி இன்னைக்கு வேலைக்கு போறாங்கன்னா அதில் ஒரு பத்து ரூபா கிடைக்குதுன்னா அந்த பத்து ரூபா வச்சு தான் தன்னுடைய ஃபேமிலி வந்து ஓட்டணும் அப்படிங்கிற சூழல் இருக்கு. அதே மாதிரி ஓடிட்டு இருக்கும் பொழுது டெய்லி அதே மாதிரி வாழ்க்கை போயிட்டு இருக்கு. நல்லா குடும்பம் நல்லா போயிட்டு இருக்கு, எந்த எந்த ஒரு குறைபாடும் இல்லை, மகிழ்ச்சியாக இருக்கா, சந்தோஷமா இருக்காங்க. ஆனால் ஒரே ஒரு நாள் தன்னுடைய மகனுக்கு வந்து ஹை ஃபீவர், அதெல்லாம் ஜுரம் சொல்லுவாங்க இல்லையா, அதிகமான ஃபீவர் வருது. அவங்க வேலைக்கு போயிடுறா, மாரியப்பனும் கண்ணம்மா வேலைக்கு போயிடுறாங்க. வீட்டுக்கு வந்து பார்த்தா மகன் வந்து ஜுரத்தை நடுங்கிட்டு இருக்கான். எப்படியாவது மகனை வந்து ஜுரத்தை போக்குறதுக்காக ஹாஸ்பிட்டல் தூக்கி போகிறாங்க. அந்த ஹாஸ்பிட்டல் இவங்க சொன்னோம்னா குக்கிராமம், அதாவதுன்னா எனக்கு எப்பயாவது ஒரு டைம் பஸ் வரும், அதை மாதிரியான கிராமம். அன்னைக்குன்னு பார்த்து எப்படியாவது த மகனை வந்து தூக்கி போய் ஹாஸ்பிட்டல் சேர்க்கணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. தோலை தூக்கி போட்டு போகிறாங்க. போகும்பொழுது அந்த நேரத்தில் டவுன் பஸ் கரெக்டாக வந்துட்டு அந்த பஸ்ஸை கொண்டு போகிறாங்க. எங்கே கொண்டு போகிறாங்க, திருத்துறைப்பூண்டி அப்படிங்கிற ஒரு பகுதி கொண்டு போகிறாங்க. இந்த திருத்துறைப்பூண்டி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருவாரூர் மாவட்டத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு ஊர் தான் திருத்துறைப்பூண்டி. அந்த ஊருக்கு கொண்டு போகிறாங்க. அந்த ஊருக்கு போய் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் தான் அழைச்சிட்டு போகிறாங்க தன்னுடைய மகனை. எப்படியாவது காப்பாற்றிடலாம், நல்லபடியாக ஆக்கிடலாம் அப்படின்னு கொண்டு போகிறாங்க.
கொண்டு போக போக ஃபீவர் வந்து அதிகமாகுது, அதிகமாகிட்டே இருக்கு, கொண்டு போயிட்டு இருக்காங்க. விடிய காலம் ஒரு மூணு ரெண்டு மணி ஆகுது. நைட்டு போகும்போது சேரும்போது ரெண்டு மணி ஆகுது. கொண்டு அங்கே ஹாஸ்பிட்டல் போனால் அங்கே வந்து டாக்டர் இல்லை, மூணே மூணு நர்ஸு மட்டும் சாப்பிட்டு ஒரு ரூமில் ஓரமாக இருக்கிறாங்க. மற்றெல்லாம் மயான மாதிரி இருக்குது, அதாவது அமைதியாக இருக்குது. அப்படி இருக்கிற சூழல் கொண்டு போய் எப்படியாவது என் மகனை காப்பாற்றுங்க அப்படின்னு அந்த நர்ஸுகிட்ட கெஞ்சினா கூத்தாடுறான். அவங்க வந்து ரொம்ப அலட்சிய போக இருக்கிறாங்க. இன்னைக்கு இருக்கிற காலகட்டங்களில் எல்லா ஹாஸ்பிட்டலையும் கவர்மெண்ட் மருத்துவமனையும் எப்படி இருந்தது, அலட்சிய போக்கு எப்படி இருந்தது விஷயத்தையும் இங்கே பதிவு பண்ணுறாங்க. அந்த சிறுகதையில வந்து பதிவு பண்ணுறாங்க. அப்போ கெஞ்சுனா சரி ஓகே நான் பார்க்குறேன், இங்கே கடத்து அந்த பிள்ளைய படுக்க வை அப்படின்னு சொல்லிட்டு படுக்க வச்சதுக்கு அப்புறம் அவன் அப்படியே அந்த பையன் ரொம்ப கை ஃபோனில் படுத்துருக்கிறான். நர்ஸும் கொஞ்சம் கொஞ்சமாவது ஈரம் இருக்கும் இல்லையா, அந்த ஈரத்தோட கொண்டு போய் மனசுக்குள்ள அந்த பஞ்சாபத்தில் பார்க்குறாங்க. கை ஃபீவராக இருக்குது. சரி நீங்கள் வெளியில் போங்க அப்படின்னு அந்த கண்ணனை மாறிய பண்ணி கண்ணை மாறி வெளில தள்ளி விட்றாங்க. வெளியில் உட்காந்துக்கிறாங்க. இப்போ என்னன்னா கையில் ஒரு மூணு ரூபா இருக்கு. மூணு ரூபானா அப்போ இருக்கிற காசு வந்து அதான் காசு, அதான் மதிப்பு, மூணு ரூபா கையில் வச்சிருக்காங்க. சரி பசியா இருக்கிறாங்க, ஒரு பன்னு வாங்கி சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கணவன் மனைவி ஒரு டீ பன்னு வாங்கி அதை நினச்சி உட்காந்துட்டு உட்காடுறாங்க. உங்களுக்கு தூக்கம் இல்லைங்கிறதுனால கண்ணை கொஞ்சம் அசந்துடுறாங்க. அசந்து பார்த்தா எழுதி பார்த்தா விடிஞ்சிருக்கு, அது மூணு மணி நாலு மணி ஆயிடுது. ஐயோ தான் மகனை விட்டு வந்தமே என்னாச்சும் ஓடி போய் பார்க்குறாங்க. அங்கே மகன் வந்து அதிக ஜுரத்தினால அவன் இறந்து போயிடுறான். இறந்து போனதை பார்த்தோன்னா துடிக்கிறாங்க, மனசு துடிக்குதுடா. ஆசை ஆசையாக வளர்ந்த மகனை வந்து பறி கொடுத்தா எப்படி இருக்கும், அது போல அப்படியே மனசு துடிக்குது. கடந்து புரண்டு அழுகுறாங்க. அதுவும் மா கண்ணம்மா வந்து அளவு கடந்து பாசம் வச்சிருக்கனால இன்னும் புரண்டு அழுகுறாங்க. அதாவது தன்னுடைய மேல இருக்கிற ஆடை கூட கீழே கழண்டு கூட தெரியாம அந்த அளவுக்கு புரண்டு அழுகுறான். அழு அழுது புரண்டு இருக்கும்போது அந்த ஹாஸ்பிட்டல் இருக்கிற அத்தனை பேரும் அவங்க வெளில பிடிச்சிருக்காங்க. நீங்கள் வெளியில போங்க ஃபர்ஸ்ட்டு அப்படின்னு தள்ளி விடும்போது வெளியில போய் அரண்டு புரண்டு அழுகுறாங்க. இருந்தாலும் பெத்த மனம் இல்லையா, வேற வழியே இல்லாமல் அந்த கல்லாக்கிக்கிட்டு எப்படியாவது தன் மகனை வீட்டுக்கு கொண்டு போயிடணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் விடிய காலம் வந்து மாரியப்பனுடைய அம்மா இருக்காங்க இல்லையா, அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா தன் மகனை வந்து ஹாஸ்பிட்டல் வச்சு போயிருக்காங்க இல்லையா, அவனுக்கு வந்து ஏதாவது வாங்கிட்டு போகணும்னு சொல்லிட்டு வீட்டில் சோறாக்கி புளிச்சோறு ஆக்கி கொண்டு வராங்க. கொண்டு வந்து தரலாம்னு சொல்லிட்டு வந்துட்டாங்க. வந்ததுக்கு அப்புறம் இது மாதிரி நடக்குது சொல்லு, இறந்து போயிட்டான் அப்படின்னு சொல்லி நிகழ்வு தெரிஞ்சுன்னா அவங்களும் துடிதுடிச்சு போய் என்ன பண்ணுறாங்க, எப்படியாவது தன்னுடைய மகனை வீட்டுக்கு கொண்டு போகணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் கொண்டுட்டு போகணும்னா அது காசு இல்லை. அப்போ என்ன பண்ணுங்கன்னா தன் மகனை இறந்தாலும் தன்னுடைய தோலை சுமந்து போகலாம் அப்படின்னு நினச்சி பஸ்ஸில் கொண்டு போகிறான். பஸ்ஸில் கொண்டு போகும்பொழுது பார்த்தீங்கன்னா இறந்த பணத்தை கொண்டு போனால் ஏற்க மாட்டாங்க இல்லையா, அதெல்லாம் என்ன பண்ணுறாங்க, எப்படியாவது உயிரோடு இருக்கிற மாதிரி காமிக்கணும். அதுக்கு வந்து மாறிய கண்ணம்மா வந்து நீ ஆனால் தயவு செஞ்சு அழுகிறாத, வீட்டுக்கு போகிற வரைக்கும் அழுகிறாத, அழுதா தெரிஞ்சு போயிட்டு தன் மகனை வீட்டுக்கு போக முடியாது அப்படின்னு மனசை கல்லாக்கிக்கிட்டு அவன் என்ன சொல்றான், அந்த நிகழ்வு சொல்றான். இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு அவன் மனசுக்குள்ள எல்லாத்தையும் போட்டு புதைச்சிக்கிட்டு அவ கொண்டு போறாங்க. ஆனால் கொண்டு போற வழியில திடீர்னு அழுதுறான், பஸ்லேயே அழுதுறான். அழுத அழுத துக்கம் தாங்க என்னதான் இருந்தாலும் தன்னுடைய மகன் இல்லையா, அந்த துக்கம் தாங்க முடியாம அழுகும் பொழுது பஸ்ல உள்ளவங்க எல்லாருக்கும் தெரிஞ்சு போயிருது அவன் இறந்து போயிட்டான் அப்படின்னு. அங்க கூட பாருங்க, அந்த பஸ்ல இருந்த அத்தனை பேருக்குமே கொஞ்சம் கூட ஈரம் இல்லாம அவங்க அந்த பஸ்ல விட்டு இறக்கி விடுறாங்க. அப்ப அவளுக்கு என்ன, அவங்க என்ன கோவம்னா, மாரியம்மனுக்கு என்ன கோவம்னா, இப்ப தன் மகன் இறந்து மறந்த இறந்து கூட கோவம்லாம் போய் தன் மனைவி மீது கோவம் வந்துருச்சு. நான் சொன்னேன் இல்லையா, தன் மகனை எப்படியாவது கொண்டு போய் சேர்க்கணும்னு சொன்னேன் இல்லையா, அது எல்லாத்தையும் கெடுத்து விட்டுட்டியே அப்படின்னு சொல்லிட்டு தன் மனைவி மீது கோவப்படுறான். கோவப்பட்டாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு எல்லா இன்ப பொருளையும் அடக்கிவிட்டு திரும்ப தோளை சுமந்துட்டு தன்னோட என்ன பண்றான், அந்த யதார்த்த வாழ்க்கைக்கு அவன் போறான். வேற தன் தன் மகனை அடக்கி அடக்கம் பண்ணிட்டு திரும்பவும் தன்னோட யதார்த்த வாழ்க்கைக்கு வந்துடுறான். இந்த உலகம் இப்படிதான் இருக்கு. இந்த உலகத்துல யதார்த்தம் வாழ பழகிக்கிறாங்க. ஆனா என்னன்னா, இதை மாதிரி நிகழ்வு இன்னமும் நடந்துருக்கிற விஷயத்தையும் இந்த யதார்த்த சிறுகதை மூலமா தமிழ் சொல்லி பதிவு பண்றாங்க. நன்றி.